இங்க வந்து ஒரு சரியான மாடு வந்து இருக்க பாருங்க. சனா பல்லுண்ணா இது ரெண்டு பல்லு.
ரெண்டு மேல
இப்ப எத்தனை மாசம் ஆகுது சனா?
எட்டு மணி நடக்குது.
எட்டு நடக்குது. இப்ப என்ன த- தலை சைத்தா இல்ல தலை சைத்து?
நாலு சாதம்.
எந்த ஊருதுனா?
நாகசம்பட்டி பக்கம் பேரலி.
ஆசைப்பட்டு பேர் இல்லை. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா?
ஆமாங்க.
உங்க பேர்னா?
ராஜா.
எத்தனை வருஷமா நான் பண்றீங்க இந்த மாட்டு வியாபாரம்?
நான் இருபது வருஷம் மேல பண்றேன்.
இருபது வருஷமா. சரி சரி. நான் இப்ப இந்த மாடு தலை சைத்தெல்லாம் என்ன ரேட்டு நான் போகுது இப்ப?
ஒன்று இருபது சொல்றேங்க.
ஒன்னு இருபது சொல்றீங்க. இதை பேசினா முன்னு முன்னு கொடுத்துருவீங்க. சரி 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 சரி. நான் உங்க போன் நம்பர்னா?
Nine seven five one double two seven two double three.
Nine seven five one double two seven two double three.
இந்த அண்ணன் நம்பர் போட்டு.
மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமாம், மாட்டு வியாபாரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் எதிர்கட்சி பேச்சாளர் சுப்பு.
சுப்பு. சரி சரிண்ணா.
எட்டு டிஸ்ட்ரிக்ட்.
ஆ
கிருஷ்ணகிரி மாவட்டம், தர்மபுரி மாவட்டம்,
ஆ ஆ
வடார்காடு மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கொப்பம் மண்டலம், ராணிப்பேட்டை மாவட்டம், அத்தனை மாவட்டம் கிருஷ்ண பேச்சாளர், எதிர்கட்சி பேச்சாளர்.
ஆ எடுத்துக்காட்டு பேச்சாளர். ஆ சரி சரிண்ணா. மாடுகளும் வாங்குவீங்கண்ணா?
மாடு வாங்குவோம், மாடு விற்பேன்.